Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மும்பையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு kumanarasan அவர்கள் இணைந்திருக்கார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்.
Maharashtra பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் மும்மொழி கொள்கை அது சார்பா வந்துட்டு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் நடைபெற்றது. அது எதிர்கட்சிகள் அதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ வந்துட்டு ஜூன் 17ஆம் தேதி திருப்பி வந்துட்டு ஹிந்தி தான் வந்து அந்த மூன்றாவது மொழியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ரெசல்யூஷன் வந்துச்சு. இப்போ ராஜ் தக்கரேவும் உத்தவ் தக்கரேவும் சேர்ந்து நாங்க வந்து ஒரு ப்ரோட்டஸ்ட் பண்ண போறோம், அதாவது ஜூலை 5ஆம் தேதி வந்துட்டு ஒரு பேரணி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒன்னா அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறது? இப்போ வந்துட்டு நேற்று தான் கேன்சல் பண்றதா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பேனல் போட போறோம், இந்த மாதிரி எந்த லாங்குவேஜை கொண்டு போறது, குழந்தைகளுக்கு எப்படி வசதியா அமைய போறோம் அப்படின்னு சொல்லி ஆராயத்துக்காக பேனல் போட போறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது ஏதோ இது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு செய்தி அல்ல. அதாவது எந்த கட்சி ஆண்டாலும் சரி, ஒரு கருத்தியலை முன்னெடுப்பதற்காக இந்த மும்மொழி கொள்கையை உலகெங்கும், அதாவது இந்தியாவெங்கும் பரவலாக பேசப்படுகிறது, அது திணிக்கப்படுகிறது. இது வந்து பார்க்கணும் அப்படின்னா, குறிப்பாக RSS சித்தாந்தமாக இருக்கிற ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கொள்கை, ஒரே பண்பாடு என்கின்ற அந்த கருத்தியல் வடிவத்துக்கு ஒரு கைப்பிள்ளையாக இருப்பதுதான் BJP. ஆகவே இதை வந்து அந்த BJPயை RSS கருத்தியலை எங்கெங்கு அவர்கள் ஆட்சி செய்கிறார்களோ அங்கெல்லாம் முழுமையாக கொண்டு வந்துவிட வேண்டும் என்பது அவர்களுடைய நீண்டகால தொலைநோக்கு திட்டம். அதை தாண்டி இந்தியாவில் பிற கட்சிகள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களிலும் இந்தியை திணிப்பது என்பது இது இன்று நேற்றல்ல, சற்றப்ப 90 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிற ஒன்று. அதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. எனவே இதை வந்து BJP இதை கொண்டு வந்தது என்று சொல்வதை விட RSS சித்தாந்தத்தினுடைய கைப்பிள்ளையாக இருக்கிற BJP இதை நடைமுறைப்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. இதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதில் தான் இந்த மராத்திய மக்கள் எப்படி தமிழ்நாடு ஒரு 90 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய மொழி பாதுகாப்புக்காக, தன்னுடைய தாய்மொழியினுடைய பண்பாட்டு கூறுகளை பாதுகாப்பதற்காக 1937, 38களிலே போராட்டத்தை தொடங்கியது. அந்த விழிப்புணர்வை தற்போது Maharashtra மாநிலம் பெற்றிருக்கிறது. இவர்கள் பெறுவதற்கு ஒரு 90 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. கர்நாடக மாநிலம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக எங்கும் இருமொழி கொள்கையை அமல்படுத்தப்படும் என்று. இதைத்தான் தமிழ்நாடானது தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. இருமொழி கொள்கை என்பது மாணவர்களுடைய அறிவுத்திறனை, அதாவது மும்மொழி கொள்கை என்பது மாணவருடைய அறிவுத்திறனை வளர்ப்பதற்கு ஆகாது. அதுவும் குறிப்பாக இந்தியை திணிப்பது என்பது அந்தந்த தாய்மொழிகளுக்கு, பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற மாணவர்களுடைய தாய்மொழிக்கு ஊறு விளைக்க ஒன்றாக இருக்கும் என்பதோடு மட்டுமல்லாமல் அந்த இளம் வயதிலே அந்த மாணவர்களுக்கு அது பெரும் சுமையாகும் என்பதை கருத்தியலை வலியுறுத்தி தான் அது புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, மத்திய அரசினுடைய எந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு கடந்த 90 ஆண்டுகளாக எதிர்த்து வருகிறது. விடுதலைக்கு முன்பும் சரி, விடுதலைக்கு பின்பும் சரி. அதிலே தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலே இதுவரை இருமொழி கொள்கையை அமல்படுத்துகிற மாநிலமாக மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அந்த அரசானது தொடர்ந்து வலியுறுத்தி, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. இப்போது மராத்தியத்தில் ஏன் இந்த சிக்கல் வெடித்தது என்றால், நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இருமொழி கொள்கையை பின்பற்றுவதுதான் கல்வியினுடைய அறிவு வளர்ச்சிக்கும் மாணவர்களுடைய சிந்தனை வளர்ச்சிக்கும் ஏதுவாக அமையும். அதை விடுத்து நீங்கள் ஒரே மொழி ஒரே நாடு என்ற போர்வையில் அனைத்து தேசிய இனங்களினுடைய தாய்மொழி கூறுகளையும் அழிக்க நினைப்பது தவறு என்கின்ற அந்த செய்தி நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடகாவுக்கு முதலில் சென்றது. அவர்கள் இனி இருமொழி கொள்கை என்று தங்களை அறிவித்துக் கொண்டார்கள். புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை என்பதில் அது ஒரு மறைமுகமான, இது ஒரு இந்தி திணிப்பாக புதிய கல்விக் கொள்கைகளை சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. அந்த மூன்றாவது மொழி, முதல் மொழி தாய்மொழியாகவும், இரண்டாவது மொழி ஒரு அகில உலக மொழியாக, அதாவது ஆங்கிலமும், மூன்றாவது மொழியாக அனைவரையும் இணைக்கக்கூடிய இந்தி என்று சொல்வதற்கு பதிலாக இந்திய நாட்டின் ஒரு மொழி என்று அவர்கள் சொல்லி இருந்தாலும் நடைமுறையில் நடப்பது என்னவென்றால் முழுக்க முழுக்க அந்த மூன்றாவது மொழியாக இந்தி மொழி மட்டுமே அனைத்து மாநிலங்களிலும் திணிக்கப்படுகின்ற, கற்பிக்கப்படுகின்ற ஒரு நிலையை நாம் காண்கிறோம். இதில் குறிப்பாக தென் மாநிலங்கள் தன்னுடைய தாய்மொழி ஆங்கிலம், அதை தாண்டி இந்தி. அதே நேரத்தில் வட மாநிலங்கள் ஏற்கனவே இந்தி பேசுகின்ற மாநிலங்கள், அவர்களுடைய தாய்மொழி இந்தியாக இருக்கிறது, அதை தாண்டி ஆங்கிலம், மூன்றாவது மொழியாக சமஸ்கிருதம் என்ற ஒன்று எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலத்தையும் படிப்பதில்லை, சமஸ்கிருதத்தையும் படிப்பதில்லை, இந்தி மொழி மட்டும் பொது நிலை. அங்கே வட மாநிலங்களிலே ஒரு மொழி கொள்கை தான் நிலவுகிறது. அதைத்தான் raj thackeray அவர்கள், MNS கட்சியைச் சேர்ந்த raj thackeray அவர்கள் கேட்டார்கள், இப்போது மராத்திய மாநிலத்திலே மூன்றாவது மொழியாக கட்டாயமாக ஒன்றாவது வகுப்பிலிருந்து இந்தி பாடம் கற்பிக்கப்படும் என்கின்ற இந்த அரசினுடைய அறிவிப்பானது அரசமைப்பு சட்டத்துக்கு முரணானது. அப்படி என்றால் அண்டையிலே மாநிலமாக இருக்கிற மத்திய பிரதேசம் அல்லது ராஜஸ்தான் போன்ற இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் மூன்றாவது மொழியாக மராத்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறதா?
அல்லது குஜராத்திலே மராட்டி கற்றுக் கொடுக்கப்படுகிறதா? எனவே இது நம்முடைய மாணவர்களுக்கு முதலில் பணிச்சுமையும், அவர்கள் மராத்தியை விட இந்தியை ஒரு மூன்றாவது மொழியை கற்பது என்பது அவர்களுக்கு ஒரு குழப்பத்தையும் விளைவிக்கும். காரணம், இந்தி, சமஸ்கிருதம், மராத்தி இன்னும் பல்வேறு இந்தோ ஐரோப்பிய மொழிகளினுடைய எழுத்துரு என்பது தேவநாகரியில் எழுதப்படுகிற ஒன்று.
ம்.
அந்த எழுத்துரு அது மராத்தியாக இருந்தாலும் சரி இந்தியாக இருந்தாலும் அந்த எழுத்துருவானது ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையில் அமையும். இன்னும் சொல்லப்போனால் சிக்ஷா என்று ஒரு சொல்லை எழுதினால் ஆங்கிலத்தில் அது எஜுகேஷன் அல்லது படிப்பு என்று பொருள்படும். அதுவே மராத்தியில் அது வேறு பொருளை தருகிறது.
ம்.
ஆக குழந்தைகள் குழம்புவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு என்பதையெல்லாம் எடுத்து காட்டி, இது RSS சித்தாந்தத்தினுடைய திணிப்பே ஒழிய இது மாணவர்களுடைய நலனை கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்று போராட்டம் நடத்தினார்கள். கண்டன குரல்கள் கட்சிகளுக்கு அப்பால் பட்டு, அதாவது மராத்திய மாநில அரசால் நியமிக்கப்பட்ட கல்வி அறிவுரை குழுவினுடைய தலைவர் தேஷ்முக் என்பவரே இது முறையானதல்ல, மும்மொழி கொள்கையை இங்கு திணிப்பது தவறு, அதுவும் இந்தியை திணிப்பது தவறு என்று எதிர்த்ததின் விளைவாக கடந்த ஜூன் 17ஆம் தேதி இன்னொரு அரசாணையானது வெளியிடப்பட்டது.
ம்.
அதாவது அந்த மூன்றாவது மொழியாக இந்தி என்பது கட்டாயமல்ல, ஆனால் பிற மூன்றாவது மொழியை எடுக்கின்ற மாணவர்கள் குறைந்த அளவு 20 மாணவர்கள் இருந்தால் அங்கு சொல்லித்தரப்படும், இல்லை என்றால் அது இந்தி, அதான் பை டிஃபால்ட் இந்தி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அதாவது ஒரு மறைமுகமாக எப்படி புதிய கல்விக் கொள்கையிலே மூன்றாவது ஒரு இந்திய மொழியை படிக்கலாம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அந்த மூன்றாவது மொழியாக இந்தியை மட்டுமே சொல்லித் தருகின்ற ஒரு நிலை இருக்கிறதோ, திணிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறதோ, அது இப்போது இங்கே ஒரு பூனைக்குட்டி வெளியே வந்தது மாதிரி கல்விக் கொள்கையிலே சொல்லப்பட்டிருக்கிற செய்தி அந்த மூன்றாவது மொழி அது இந்தி தான் என்பதை மராத்திய அரசு மறைமுகமாக வெளிக்காட்டிவிட்டது. அது அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிடணும். இதை மராத்திய மக்கள் விரும்பவில்லை.
ம்.
மராத்திய மாணவர்களுக்கு, அதுவும் எந்த ஆரம்ப பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 3 மொழிகளை கற்றுத்தருவது இடையூறானது என்பது அறிவியல் பூர்வமாக கல்வியாளர்களுடைய கருத்து. இதைத்தான் தமிழ்நாடு அரசானது கடந்த 90 ஆண்டுகளாக 1937, 38களில் நடந்த இந்தி போராட்டம், 40, 48ல் நடந்த போராட்டம், 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டம் இருக்கிறது. அது இந்தியாவிலே ஒரு விடுதலை பெற்ற பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தலைமை அமைச்சராக இருக்கிறார். இந்திரா காந்தி அவர்கள் செய்தி விளம்பரத்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்போது 1965ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற அந்த மாணவர் போராட்டம் என்பது இந்தியாவில், வட இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளையும் ஒழுக்கியது. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்தபோது அவர்கள் எதற்காக இந்த தமிழ் மக்கள் இந்தியை மறுக்கிறார்கள், இது தேசிய மொழி என்றெல்லாம் பேசி இப்போது எப்படி பேசுகிறார்களோ அப்படித்தான் அப்போதும் பேசினார். ஆனால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போய் அங்கு இராணுவம் கூட வரவழைக்கப்பட்டது. எண்ணற்ற பேர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். 2 காவல்துறையினர் கூட கொல்லப்பட்டார்கள். அன்றைய தினம் இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக அந்த இந்திரா காந்தி அவர்கள் தலைமை அமைச்சருடைய அனுமதியின்றி விரைவாக தமிழ்நாட்டுக்கு வந்து அதை ஓரளவு கட்டுப்படுத்த முடியுமா, இப்படியே விட்டால் இந்தியாவானது சிதறி போகும் என்கின்ற சொல்லை அந்த இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார்கள் என்பதை BBC வானொலியானது அந்த வானொலியுடைய நிருபர் துல்லி அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். இது மட்டுமல்ல, இந்த இந்தி திணிப்பு என்பது 1961ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே ஒரு செய்தி வந்தது, ஒரு தீர்மானம் வந்தது. என்னவென்றால், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தேசிய மொழிகளும் ஒரே எழுத்துருவை கையாள வேண்டும். அதாவது தேவநாகரி எழுத்தை தமிழை தேவநாகரியிலே எழுத வேண்டும், மலையாளத்தை தேவநாகரியிலே எழுத வேண்டும்.
ம்.
எனவே அவர்கள் இந்த நாட்டிலே இந்து ஐரோப்பிய மொழி குடும்பம் என்று ஒரு குடும்பம் உண்டு, திராவிட மொழி குடும்பம் என்று ஒரு குடும்பம் உண்டு, மங்கோலிய இன மொழி குடும்பம் என்று ஒரு ஒன்று. இதை பற்றியெல்லாம் RSSக்கு கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய எண்ணம் இந்தியை திணிப்பது என்பது தானே ஒழிய ஜனநாயகத்தை பாதுகாப்பதோ அல்லது நேர்மையாக நடப்பதோ என்பதை இல்லை என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதனுடைய விளைச்சல் தான் நாம் விடுதலை பெற்ற போது இந்தியாவில் ஒரு 4 விதமான மாநிலங்கள் A, B, C என்று மாகாணங்களாக இருந்தது. அதுவே பின்பு அந்த மாகாணங்களிலே இந்த விடுதலை பெற்ற பிறகு அந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்ட முறையால் ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய தன்னுரிமையை, சுயநிர்ணய உரிமையை அல்லது தன்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்களுடைய இடத்தை, எங்களுடைய மொழி பேசுகின்ற மக்கள் பேசுகின்ற நிலத்தை எங்களுக்கு தாருங்கள் என்று அப்போதே குரல் கொடுத்தார்கள் 1953களிலே.
ம்.
அப்படி குரல் கொடுத்து முதல் முதலாக பிரிக்கப்பட்ட மாநிலம் சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திர மாநிலம். அதற்கு பிறகு 1956 மொழிவாரி மாநிலங்களாக அனைத்து மாநிலங்களும் பிரிவாகினது. அப்போது கூட நம்முடைய கேரளம், மைசூர் மாகாணம், சென்னை மாநிலம், மைசூர் மாநிலம், ஆந்திர மாநிலம், கேரள மாநிலம் என்றெல்லாம் தனித்தனியாக பிரிக்கப்பட்டது. அதை அந்த நேரத்தில் கூட 1956 அதாவது அரசமைப்பு சட்டத்தினுடைய 7வது திருத்தம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மொழி பேசுகின்ற மாநில மக்களுடைய உரிமைகளும் கல்வியும் அவர்கள் விரும்புகிற வகையில் நடைபெற வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட ஒன்று.
ம்.
அந்த நேரத்தில் கூட இந்தியாவில் இருந்த மாநிலங்கள் ஒரு 14 மாநிலங்கள் தான். ஆனால் இன்றைக்கு 29 மாநிலங்கள் இருக்கின்றன.
ம்.
காரணம் என்ன? இன்று உத்தரகண்ட் மாநிலம் இருக்கிறது, போடோ மாநிலம் இருக்கிறது, ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்கிறது, தெலுங்கானா என்கின்ற மாநிலம் இருக்கிறது. இப்படி தனித்தனியாக விரிந்து கொண்டே போவதற்கு காரணம் எல்லா மக்களும் தன்னுடைய தாய்மொழியினுடைய தன்மையும் நாகரிக கூறுகளும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதிலே இந்தியா தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதற்கு நேர் எதிரான ஒரு முயற்சி தான் இந்த இந்தி திணிப்பு என்பது. அதை மராத்திய மாநிலம் தான் BJP ஆளுகின்ற மாநிலமாக, இன்னும் சொல்லப்போனால் BJP தனிப்பெரும்பான்மையில் ஆளுகின்ற மாநிலத்திலேயே மக்கள் அதை எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள் என்பது இது இந்தி வெறியர்களுக்கு கன்னத்தில் மிக சரியாக கொடுக்கப்பட்ட அடி என்று கருதலாம். அதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள்.
ரைட்.
இன்று ஓரளவுக்கு நாங்கள் ஒரு கமிட்டியை, ஒரு குழுவை அமைத்து அதனுடைய ஆலோசனைப்படி நாங்கள் செயல்படுவோம் என்று பட்னாவிஸ் அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட, நீங்கள் எத்தனை குழுக்கள் போட்டாலும் சரி, குழுக்கள் என்ன சொன்னாலும் சரி, நம்முடைய மராத்திய மக்களுடைய நிலைப்பாடு என்பது மும்மொழி கொள்கை அல்ல, இருமொழி கொள்கை. குறிப்பாக தொடக்கப்பள்ளியிலே இருமொழி கொள்கை, மூன்றாவது மொழியாக, அதாவது 9ஆம் வகுப்பு பிறகு அல்லது 10ஆம் வகுப்பு பிறகு எந்த மொழியாவது கற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் மராத்திய மாநிலத்திலே குறிப்பாக மும்பையிலே பல்வேறு மொழிகள் பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் அமல்படுத்தினால் அவர்கள் வீட்டிலே இருக்கிற ஒரு தாய்மொழி ஒன்று, இரண்டாவது கட்டாயமாக இருக்கிற மராத்தி ஒன்று, கட்டாயமாக இருக்கிற இந்தி ஒன்று, அடுத்து நான்காவதாக இன்னொரு மொழி, 4 மொழிகளை ஒரு குழந்தையானது எப்படி தன்னுள் ஏற்றுக்கொள்ளும் என்பதை கேள்விக்குறியாக்கி உத்தவ் தாக்கரே அவர்களும் சரி, raj thackeray அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கார்கள். கமிட்டி என்ன விடை சொல்லுகிறது என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, இங்கு நடைமுறைப்படுத்த வேண்டியது தொடக்க பள்ளிகளில் இருமொழி கொள்கை, ஒன்று தாய்மொழி, மற்றொன்று ஆங்கிலம் என்ற அளவிலே இன்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த 5ஆம் தேதி நடைபெற வேண்டிய அந்த பேரணியானது இப்போது வெற்றி பேரணியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் இங்க இருக்கிற செய்தி.
ரைட். இதுக்கா இப்போ வந்துட்டு ராஜ் தக்கரேவும் உத்தவ் தக்கரேவும் 20 வருஷம் கழிச்சு சேர்ந்து பயணிக்கிறத பார்க்க முடியுது. இதுக்காக தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க, மும்மொழி கொள்கை பிரச்சனையை அவங்க அரசியலுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், இது வந்து ஒரு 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 அரசியல் கட்சி சார்ந்தோ அல்லது கட்சி அரசியலோ அல்ல. இந்தியாவிலே இருக்கிற அந்த இந்தி திணிப்பு என்பது கட்சி அரசியல் சார்ந்தது அல்ல. அது காங்கிரஸ் காலத்தில் நடந்தது, bjp காலத்திலும் நடக்கிறது.
ம்
இது வந்து ஒரு கருத்தியல் சார்ந்த ஒன்று. அதாவது RSS என்கின்ற சங் பரிவார் சனாதனத்தை இந்தியா முழுவதுக்கும் பரப்பப்பட வேண்டும் என்பதற்காக சமஸ்கிருதம், இந்தி உள்ளிட்ட மொழிகளை அனைத்து மக்களும் கட்டாயமாக படித்தாக வேண்டும் என்பதை அவர்கள் நிலைநிறுத்த முயல்கிறார்கள். அதிலே bjp ஒரு கைப்பாவையாக, ஒரு கைப்பிள்ளையாக இருந்து அதை செயல்படுத்துகிறது. எப்படி நம்முடைய தமிழ்நாட்டிலே இப்போது அண்ணா திமுக ஒரு தத்துப்பிள்ளையாக bjp க்கு ஆகிவிட்டதோ, எனவேதான் அமித்ஷா அவர்கள் ஆங்கிலத்தை பேசுபவர்கள் இனி வெட்கப்படுவார்கள் என்று சொன்னபோது கூட நம்முடைய எடப்பாடி அவர்கள் எந்த விதமான ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை.
ம்
அண்ணாவால் அறிவிக்கப்பட்டது இருமொழி கொள்கையாக தமிழும் ஆங்கிலமும் இருக்கிறது. அந்த ஆங்கிலத்தை பேசுவதற்கு இனிமேல் மக்கள் வெட்கப்பட வேண்டும் என்று ஒருவர் சொல்லுகிறார்.
ம்
இந்தியானது அனைத்து மொழிகளுக்கும் நண்பன், எனவே நீங்கள் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியை நீங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கல்வி உதவித்தொகை, கல்வி தொகையை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லுகிற நிலையிலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கும் அதை பற்றி வாய் திறக்கவில்லை என்றால் அது bjp கட்சியினுடைய தத்துப்பிள்ளையாக இன்று மாறிவிட்டது.
ரைட்
அப்படித்தான் இந்த அரசியல் நகர்கிறவுடைய இது கருத்தியல் ரீதியாக RSS சித்தாந்தத்தை இந்த நாட்டிலே விதைக்க வேண்டும், முழுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து செய்யப்படுகிற ஒன்று. எனவே இதனால் தான் இவர்கள் இணைந்தார்கள் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் NCP Pawar அவர்கள் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். அனைத்து எஜுகேஷனிஸ்ட் சொல்லக்கூடிய கல்வியாளர்கள் அவர்கள் அனைவரும் ஆதரவு தந்திருக்கிறார்கள், மாணவர்கள் ஆதரவு தந்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு மக்கள் பிரச்சனை ஒழிய இது ஒரு அரசியல் பிரச்சனை இல்லை. அதிலே இவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை அரசியல் கட்சியாக எப்படி இருக்கிறார்கள் என்பதை வருகின்ற தேர்தல்களிலே எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறார்களோ அதை பொறுத்தான் அவர்கள் உள்ளபடியே அந்த அரசியல் ரீதியாக இணைந்திருக்கிறார்களா இல்லையா என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் தற்போது இருக்கிறது மராத்திய மக்களினுடைய மண்ணின் உரிமை, மண்ணின் மைந்தர் கொள்கையை மராத்திய மாநிலம் மீண்டும் ஒரு முறை நிலைநாட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ரைட். Fadnavis அவர்கள் நேற்று பேசும்போது உத்தவ் தக்காரே முதலமைச்சராக இருக்கும்போது அவரும் தான் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற வகையில ஒரு குழு அமைச்சு அந்த குழு ரெக்கமெண்டேஷனை ஏத்துக்கிட்டு இன்னொரு குழு போட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இந்த மாற்றங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ வந்துட்டு அப்படி ஆட்சியில் இருக்கும்போது செயல்பட்டவர்கள் இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அதுல உள்நோக்கம் இருக்கிறது தானே பார்க்க முடியுது.
இல்லை, இந்த போராட்டமானது நாம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இப்போ அதாவது புதிய கல்விக் கொள்கையிலே மும்மொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் வந்து BJP ஆளுகிற மாநிலங்கள் இயல்பாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்கள் தானே. ஆனால் அந்த மும்மொழி கொள்கையிலே அந்த மூன்றாவது மொழியாக இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழி என்பதற்கு பதிலாக ஃபட்னாவிஸ் அவர்களுடைய முதல் அறிக்கையில் மூன்றாவது மொழியாக இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய எண்ணம் என்னவோ அது வெளிப்படுத்துகிற வகையில் அது வெளிவந்து விட்டது. அதுதான் அங்கே காரணம். அது raj thackeray, உத்தவ் தாக்கரே அவர்கள் ஆளுகின்ற நேரத்தில் நம்மை போல வேறு எந்த மாநிலமும் எதிர்க்கவில்லை. கர்நாடகம் உட்பட கேரளா உட்பட அனைத்து மாநிலங்களும் அந்த கல்விக் கொள்கையை ஏற்றுதான். ஆனால் அந்த கல்விக் கொள்கையிலே மறைமுகமாக இருப்பது என்ன என்பதை உணரக்கூடிய தன்மை தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இருந்தது.
இப்ப அதை வந்துட்டு உத்தவ் தாக்கரே, சிவசேனா போன்றவர்கள் உணர்ந்துகிட்டாங்களா?
ஆமாம், அதை உணர்ந்ததின் விளைவாகத்தான் அவர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். அதாவது மூன்றாவது மொழி என்பது இந்தி அல்ல. மூன்றாவது மொழி என்பது புதிய கல்விக் கொள்கையின்படியே இந்திய நாட்டில் பேசப்படுகின்ற ஏதாவது மொழி. எனவே தான் அவர் கேள்வி கேட்கிறார், மூன்றாவது மொழியாக குஜராத்திலே மராத்தியை சொல்லித் தருகிறீர்களா, அல்லது உத்தரப்பிரதேசத்திலே மூன்றாவது மொழியாக தமிழை சொல்லித் தருகிறீர்களா என்று அவர்கள் கேள்வி கேட்பதற்கு காரணம் அதுதான். இதைத்தான் இந்த அறிவிப்பு வந்த பிறகு இதை நாங்கள் இந்தி மூன்றாவது மொழி இல்லை என்பதை நாங்கள் மாற்றிவிட்டோம் என்று ஃபட்னாவிஸ் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட போது உடனடியாக நம்முடைய முதல்வர் மு.க. stalin அவர்கள் இப்பொழுது ஃபட்னாவிஸினுடைய கருத்தை மத்திய அரசு ஏற்றுக்கொள்கிறதா என்று ஒரு பதிவை போட்டார். அதற்கு பிறகுதான் இந்த சிக்கலே வந்து அனைவருடைய பார்வைக்கு போனது. அதுதான் உண்மை.
ரைட்.
அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். எனவே இது அரசியல் என்பதை விட இது ஒரு கருத்தியல் போர் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அதிலே மக்கள் இணைந்திருக்கிறார்கள்.
ரைட்.
அது மராத்திய மக்களுக்கு இன்று இந்த அரசு பின்வாங்கியிருப்பது கிடைத்திருக்கிற வெற்றி என்று கருதலாம்.
அதான் இந்த பின்வாங்கல் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கும் சரி, ஒன்றிய பாஜகவும் சரி எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர்கள் எதற்கும் வெட்கப்படுவதோ அல்லது அதாவது ஒரு மான உணர்ச்சியோ அல்லது அதையெல்லாம் எதுவுமே கிடையாது. இது போன்று நாம் செய்ய வேண்டியகளை செய்து கொண்டே இருப்போம் என்கின்ற போக்கு தான் RSS சித்தாந்தத்தினுடைய போக்கு. அதை அமித்ஷா அவர்கள் ஏன் சில தினங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பாக ஆங்கிலம் பேசுவதற்கு வெட்கப்பட வேண்டும் என்று சொன்னார் அமித்ஷா அவர்கள். ஒரு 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 நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் நம்முடைய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை கூட அறியாமல் இப்படி பேசுகிறார். இப்போது நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நம்முடைய நாட்டிலே இருக்கிற நீதித்துறையில் கையாளப்படுகிற மொழி ஆங்கிலம் மட்டும்தான்.
உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, ஆங்கிலம் மட்டுமா?
ம்.
இன்னும் அங்கு இப்போது அவர்கள் மாற்றி அமைத்த அந்த IPC, Indian penal code சட்டம், அதுக்கெல்லாம் இந்தியிலே பேர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சட்டம் ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது.
ம்.
அந்த சட்டத்தின்படி நீங்கள் வாதாட வேண்டும் என்றால் ஆங்கிலத்தான் வாதாட வேண்டும்.
கண்டிப்பா.
இதுதான் இந்திய நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் சொல்லுகின்ற செய்தி. இதை கூட தெரியாமல் ஆங்கிலத்தை பேசுபவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று சொன்னால் முதலில் இதை நீங்கள் உச்ச நீதிமன்றத்திலே தெரிவிக்க வேண்டும். இனிமேல் இங்கே ஆங்கிலத்திலே பேசாதீர்கள், தலைமை நீதிபதி அவர்களே, நீங்கள் இந்தியிலே பேசுங்கள் என்று அமித்ஷா அவர்களுக்கு சொல்வதற்கு அதாவது துணிவு இருக்குமானால் இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அது அல்ல. காரணம், அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை பற்றி கவலைப்படுவதில்லை.
ம்.
அரசமைப்பு சட்டம் எந்த உரிமைகளை மக்களுக்கு வழங்கியிருக்கிறோ, ஜனநாயக உரிமைகளை, அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்களுடைய நோக்கம் இதை ஒரு சனாதன சட்டமாக மாற்றுவது என்பதனுடைய ஒரு பகுதி தான் இந்த இந்தி திணிப்பு. இது காலங்காலமாக கட்சிகளுக்கு அப்பால் யார் யார் அந்த RSS கொள்கையை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை சரியாக அடையாளம் கொண்டு முதன் முதலில் எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு என்பதை சிறுக சிறுக பல்வேறு மாநிலங்கள் உணர்ந்து இப்போது நம்முடைய வழிக்கு வருகிறார்கள். அது சமூக நீதி கொள்கையாக இருந்தாலும் சரி, கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, அதனுடைய நம்முடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி, அதாவது பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் வளராமல் எல்லா சமூகமும் வளரக்கூடிய நிலை வருகிறது என்றால் அதுதான் அண்ணாவினுடைய ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருமொழி கொள்கை அதனுடைய வளர்ச்சியை கண்டு இன்று இந்தியாவே மிக வியப்பாக பார்க்கிறது. இந்தியாவில் இருக்கிற 29 மாநிலங்களில் அதிக வளர்ச்சியுள்ள மாநிலமாக, அதாவது 9.26 வளர்ச்சி உள்ள மாநிலமாக இன்று தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய வளர்ச்சி என்பது பரவலாக்கப்பட்ட ஒன்று, நம்முடைய வளர்ச்சி என்பது மத நல்லிணக்கம் சார்ந்த ஒன்று, சமூக நீதி சார்ந்த ஒன்று என்பதை பிற மாநிலங்களும் இப்போது படிப்படியாக உணரத் தொடங்கியிருக்கிறார்கள்.
ம்.
எனவேதான் அவர் அடிக்கடி உத்தவ் தாக்கரேவாக இருந்தாலும் சரி, யார் நம்மை விரட்டினார்களோ 1965 66களிலே தென்னிந்தியர்களுக்கு எதிராக வேலை செய்த அதே கட்சி இன்று அவர்களை பார், அவர்களைப் போல் நாமும் உயர வேண்டாமா என்று சொல்லுகின்ற ஒரு நிலைமை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் திராவிட கருத்தியல்.
ம்.
எனவே ஆரிய கருத்தியலுக்கும் திராவிட கருத்தியலுக்கும் இருந்த போராட்டத்தில் சிறுக சிறுக இந்த கருத்தியலானது வெற்றி பெற்று வருகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற செய்திதான் இன்று மராத்திய மாநிலத்திலே இந்த மாநில அரசு அந்த இந்தி கட்டாயம் என்பதை திரும்ப பெற்றிருக்கின்ற ஒரு நிலை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். அவர் குழு போறேன்னு சொல்லியிருக்காரு, அது எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.